Hi friends, welcome to our channel Real Singapen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீக் பை வீக் குழந்தையோட வெயிட் எவ்வளோ இருக்கும், அதே மாதிரி இந்த சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிபிடி, தலை சுற்றளவு, வயிறு, கை கால் எல்லா அளவும் தாங்க வருது. வெயிட்டு அதே மாதிரி அனாமலி ஸ்கேன்லேருந்து தான் வெயிட் பார்ப்பாங்க. ஸ்டார்டிங்லேருந்தே ஒன்று வெயிட் வந்து குழந்தைக்கு வந்து அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு அனாமலி ஸ்கேன் எடுப்பீங்க இல்லையா, 20 வீக்ஸ்க்கு மேலே பேபி வெயிட் வந்து நார்மலாக இருக்கா அந்த மாதிரி பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் வீக் பை வீக் சொல்கிறேன். இதில் 4 காலம் இருக்குது பார்த்தீங்களா, செகண்டு டு ஃபோர்த்து வரைக்கும். ஒன்று பிபிடி, ஹெச்சி, ஏசி, எஃப்எல் சொல்லுவாங்க. தலை சுற்றளவு நமக்கே ஸ்கேன் ரிப்போர்ட்டில் போட்டிருப்பாங்க இல்லையா, பிபிடி அளவு எவ்வளோ இருக்கணும், ஹெச்சி எவ்வளோ எவ்வளோ இருக்கணும், ஏசி, எஃப்எல், இது எல்லாமே உங்களுக்கு நார்மலாக தான் இருக்கா, இந்த வாரத்துக்கு இது கரெக்டாக இருக்கா. நிறைய கர்ப்பிணிகள் வந்து குழப்பத்தில் இருப்பாங்க. கண்டிப்பாக எனக்குமே என்னோடய பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிபிடி கரெக்டாக இருக்கா, ஹெச்சி கரெக்டாக இருக்கா. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த குழந்தைக்கும் அந்த மாதிரி வந்துடக்கூடாது. ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இப்போ தலையோ கையோ கொஞ்சம் அளவு கூட இருக்குது அப்படின்னா அதை இந்த மாதிரி ஸ்கேன் மூலமாக தான் கண்டுபிடிப்பாங்க. குறிப்பாக அனாமலி ஸ்கேனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு A to Z complete, அதை வந்து குறைபாட்டு ஸ்கேனுன்னு கூட சொல்லுவாங்க இல்லையா, எல்லா அளவுமே உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு உதடு நெளிவு சுழிவு கூட அதில் உங்களுக்கு கவர் ஆகி வந்துடும். ஸோ அதுக்காக தான் இந்த சார்ட்டை ஸ்பெசிஃபிக்காக நான் எடுத்திருக்கேன். இதில் உங்களுக்கு செகண்ட் வந்து பிபிடி, ஹெச்சி, ஏசி இந்த மாதிரி அளவுகளும் இருக்குது. வேணும்னு அதையும் செக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ மெயினாக பார்க்கக்கூடியது என்ன இந்த வீடியோவிலன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெயிட்டு தான். இதில் 26 வீக்கு, அதாவது 26 வாரத்தில் எடுக்கக்கூடிய வெயிட்டு லாஸ்ட்டு காலமுக்கு வந்துட்டிங்கன்னா இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க காலம் வந்து பார்த்திங்கன்னா வீக்ஸு, அதாவது வாரங்கள், கர்ப்பிணிகளுடைய கர்ப்ப வாரங்கள். இதில் 26 வாரத்துலேருந்து வெயிட் பார்க்கணுன்னு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டு காலத்துக்கு வந்துட்டிங்க அப்படின்னா 776 கிராம் கொடுத்துருக்காங்க. ஸோ 3/4 கிலோ இருக்கணும் 26 வாரத்தில். 26 வாரம் அப்படின்னா உங்களுக்கு 7 மாதம் ஸ்டார்ட் ஆயிரும். அந்த சமயத்தில் குழந்தையோட எடை நீங்கள் 7வது மாதம் ஸ்கேன் எடுப்பீங்க இல்லையா, அப்போ வந்து 700க்கு மேலே இருந்தால் நார்மல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து 27 வீக்கு, அதில் 916 கிராம் கொடுத்துருக்காங்க. அடுத்து 28 வாரத்தில் 1068, 1 கிலோ. ஸோ 8 மந்த்தில் நிறைய பேர் க்ரோத் ஸ்கேன் எடுப்பாங்க, நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஸோ வெயிட்டு மட்டும் நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. 29 வீக்ஸில் பார்த்தீங்கன்னா 1215, 1.25 கிலோ இருக்கணுங்க. 30வது வாரத்தில் 1375, 31வது வாரத்தில் 1555, அதாவது குழந்த 1.5 கிலோ இருக்கணும் 31வது வாரம். 32வது வாரத்தில் 8 மாதம் கம்ப்ளீட் ஆகும்போது 1.75 கிலோ இருக்கணும், 1753.
ஸோ நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட்லேயே கீழே எஸ்டிமேட்டட் ஃபீட்டல் வெயிட் அப்படின்னு சொல்லி ஒரு வெயிட் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு வெயிட் கொடுத்துருப்பாங்க, பக்கத்தில் ப்ளஸ் ஆர் மைனஸ் போட்டு அதுக்கு சின்னதாக ஒரு வெயிட் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம எப்பயுமே ப்ளஸ் ஆர் மைனஸ்க்கு அந்த பக்கம் இருக்கிறத கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். அது ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் இருக்கலாம். ஏன்னா இந்த ஃபீட்டல் வெயிட் அப்படிங்கிறது அப்ராக்சிமேட்டடாக தான், கரெக்டாக வந்து எந்த ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் ப்ளஸ் ஆர் மைனஸ் போட்டு பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. நம்ம மெயினாக கொடுத்துருக்கிறது இப்போ 1 கிலோ கொடுத்துருக்காங்க, பக்கத்தில் ப்ளஸ் ஆர் மைனஸ் போட்டு ஒரு 200 கிராம் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் அந்த 200 கிராம் எடுத்துக்கக்கூடாது. ஒரு 50 கிராம் 100 கிராம் அதுலேருந்து கூடலாம் குறையலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க இல்லையா பெரிய வெயிட், அதை மட்டும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. ஸோ அந்த அளவை பாருங்கள். ப்ளஸ் ஆர் மைனஸ் போட்டிருக்கிறதுல பாதி கூட எடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது, முழுசாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிபிடியோட அளவும் பார்க்கணும், ஹெச்சி அளவு பார்க்கணும். எங்களுக்கு அதுவும் டவுட்டாக இருக்குன்னாலும் உங்களுக்கு நான் ஷோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இது கரெக்டாக உங்களுக்கு 42 வீக்ஸ் வரைக்கும் வருங்க. இப்போ 35வது வாரத்தில் பாருங்கள், 2316 கிராம். ஸோ 2.25 கிலோ இருக்கணும் குழந்த. 36வது வாரம் அதே மாதிரி 2491, 2.5 கிலோ. 37வது வாரத்தில் 2666 கிராம். ஸோ நெக்ஸ்ட்டு 38வது வாரத்தில் 2839 கிராம். 39வது வாரத்தில் பாருங்கள் 3014. ஸோ 3 கிலோ இருக்கணும் குழந்த. 40வது வாரத்தில் 3191, 41வது வாரத்தில் 3302, 42 வாரத்தில் 3370. ஓகேங்களா? ஸோ 3.25 கிலோ இது வரைக்கும் தான் நார்மலான வெயிட்டு. ஸோ 4 கிலோ வரைக்கும் கூட சில இருக்குது. ஸோ அது வந்து பிரச்சனை கிடையாது தான். இருந்தாலும் மாதம் ஆக ஆக 9 மாதம் ஆகிடுச்சு அப்படின்னாலே ப்ரோட்டீன்ஸ் அண்ட் நம்ம வந்து சேர்க்கக்கூடிய கால்சியம், அதே மாதிரி இரும்பு சத்து, ஃப்ரூட்ஸு இதையெல்லாம் ஓரளவுக்கு அதிகமாக எடுத்துக்கோங்க. மாவு சத்து மட்டும் அதிகமாக உள்ள இருக்கிற மாதிரி சாப்பாடை ரொம்ப சாப்பிட்றது, ரசத்தை கம்மியாக ஊற்றி சோறு நிறைய போட்டு சாப்பிட்றது. அடிக்கடி பசிக்கும், இல்லைன்னு சொல்லலை. 9 மாதத்தில் நிறைய பேருக்கு ரொம்ப பசிக்கும். ஸோ அதுக்காக சோறை மட்டும் அடிக்கடி சாப்பிடாதீங்க. ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, காய்கறிகள், பழங்கள் இதை வந்து அதிக அளவில் எடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.